Hi friends, welcome to our channel. இங்கே இருக்கிற முடியை இவ்வளோ தூரம் கொண்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டி இருக்குதுங்க. அப்படி இருக்கிற முடியை நம்ம ஒரே செகண்டில் ஹேர் ஃபால் ஆக விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாதுங்க. இன்றைக்கி யூஸ் பண்ணுற ஹேர் பேக் செம்ம ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். அடர்த்தியாகவும் ஆக்கும், முடியை நீளமாகவும் ஆக்கும், ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாமே சரி பண்ணி சீக்கிரமாகவே ஹேர் க்ரோத் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் பேக் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். என்ன பண்ணாலும் ஹேர் க்ரோத் ஆக மாட்டேங்குது, முடி நீளமாகவே இல்லை, அடர்த்தியாகவே இல்லை, நல்ல ஒரு ஹேர் பேக் கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு தாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இவ்வளோ கம்மியாக வச்சுருந்த என்னாலேயே ஹேர் க்ரோத் பண்ண முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களால் ஹேர் க்ரோத் பண்ண முடியாதா என்ன? கண்டிப்பாக ஹேர் க்ரோத் பண்ண முடியுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வீடியோ போடுற எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், வீடியோ பார்க்குற உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்க. தொடர்ந்து நான் வீடியோ போட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஹேரை மெயின்டெனன்ஸாக வச்சுக்க அடுத்தடுத்த வீடியோ நான் கொடுத்துட்டே இருப்பேங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, சீக்கிரமாகவே ஹேர் க்ரோத்தை பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். முடியை நல்லா அடர்த்தியாகவும் ஆக்கும், நீளமாகவும் ஆக்கும், ஸ்பிளிட்டன்ஸை சரியாக்கி நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு உதவி பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஹேர் பேக் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் கார்ன்ஃப்ளவர், வெங்காயத்தோலோட சாறு, தேங்காய் பால், அதுக்கப்புறம் ஆலிவேரா ஜெல். இந்த 4 பொருளையும் வச்சு தாங்க இன்றைக்கி ஹேர் பேக் யூஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஹேர் பேக்கில் நல்லாவே ஹேர் க்ரோத் கொடுக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தோட தோல் தாங்க எடுத்துக்க போகிறோம். பெரிய வெங்காய தோல் வந்து ஒரு 4 வெங்காய தோல் எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ் 4 வெங்காய தோல் எடுத்துக்கோங்க. அதை நைட்டே நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கிட்டு அதை நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும்போது பாருங்கள் தண்ணி என்ன கலரில் இருக்குன்னு. நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நல்லா பிங்க் கலரில் கிடைக்குங்க. அந்த தண்ணியை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த நல்லா ஊறி வரும்போது, நைட் ஃபுல்லாக ஊறி வரும்போது அதனோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் தண்ணியோட நிறம் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. ஒரு லைட் பிங்க் கலரில் கிடைக்குங்க. அந்த சாறை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். நைட் ஃபுல்லாக ஊற வைக்கும்போது நல்லாவே ஊறி வந்திருக்கும். நைட் ஊற வைக்கும்போது தண்ணி நல்லா ஒயிட் கலரில் தானே இருந்துச்சு. இப்போ காலையில் பாருங்கள் நல்லா ஒரு லைட் பிங்க் கலரில் கிடைக்கும். அந்த எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கி அந்த வெங்காயத்தோலோடு சேர்ந்து நல்லாவே கலர் மாறி கிடைக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. நம்ம இந்த தண்ணியை தான் எடுத்துக்க போகிறோம். இதை எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆலிவேரா ஜெல் எடுத்துக்க போகிறோம். ஆலிவேரா ஜெல் ஒரு நார்மல் சைஸ் 2 ஆலிவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. நிறைய தேவையில்லை, ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நார்மல் சைஸ் ஆலிவேரா gel எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே இருக்க முள்ளை கட் பண்ணிவிட்டு மேல் தோலை எடுத்துருங்க. மேல் தோலை எடுத்ததுக்கப்புறம் அது கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கலாங்க. சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஜெல்லை மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டே ஒரு கிளாத்லேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை சுரண்டிட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க ஸ்ட்ரைட்டாகவே. இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா சுரண்டி விடுங்க. அந்த ஜெல் மட்டும் நம்மளுக்கு தனியாக கிடைக்கும். அந்த ஜெல்லை அப்படியே யூஸ் பண்ணிக்க வேணாம். அதில் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக நம்ம சுரண்டி எடுக்கும்போது வந்துடும். அதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கத்தி வச்சு நல்லாவே சுரண்டி எடுத்துருங்க.
பவுல் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே துணி, ஒரு வேஸ்ட் கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துணி, லேசான காட்டன் கிளாத் வச்சுக்கோங்க. அதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதை எடுத்துகிட்டு இதை சுரண்டி எடுத்துட்டு அதை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த எசன்ஸ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் கிடைக்குங்க. அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கட்டி கட்டியாக வேஸ்டேஜ் கிடைக்குங்க. அதெல்லாம் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கிறதா நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும். நம்ம அதனால தான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததான் நம்ம தேங்காய் பால் தாங்க எடுத்துக்க போகிறோம். ஒரு மூடி தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் போதுங்க. அந்த தேங்காயை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையை சேர்த்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஹாஃப் கிளாஸ் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு அதை ஃபுல்லாக அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்மளுக்கு தேங்காய் பால் மட்டும்தான் தேவை. அடுத்ததாக நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் தான் நம்மளுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்டுங்க. அதை யூஸ் பண்ணி வாங்க ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம். இனி ஃபர்ஸ்ட்டு வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆலிவேரா ஜெல்லும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதை மூணையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கிட்டு நம்ம சூடு பண்ணிக்க போகிறோங்க. அதுக்காக தான் ஒன்று ஒன்றையும் நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த எசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். எல்லாமே இன்னும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க. வாங்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துட்டு அதில் வெங்காயத்தோல் இருக்கும் இல்லையா, அந்த சாறு எடுத்துக்கோங்க. அதனோட சாறு எடுத்துட்டு அதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு மாறி ஒரு சின்ன டம்ளரில் ஊற்றுனங்காட்டி கலர் நல்லாவே தெரியுது பாருங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச வெங்காயத்தோலோட சாறை சேர்த்துக்கோங்க. ஒரு 100 ml தண்ணி வருங்க. அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். 100 இல்லை 150 இருந்தால் போதும். சேர்த்துக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயத்தோலோட சாறையும் அந்த தண்ணியோட சாறையும் அந்த கார்ன்ஃப்ளவரையும் ரெண்டையும் சேர்த்து கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்க போகிறது என்னன்னா தேங்காய் பால் தான். எடுத்து வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கீங்களே, அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் இருந்தால் போதுங்க. தேங்காய் பால் அரைக்கும் போது ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. அதுலேயே அந்த தண்ணி வரும். தேங்காய் பால்லையே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கண்டிப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். சேர்த்துக்கிட்டு மூணையும் அந்த வெங்காயத்தோட சாறையும் தேங்காய் பாலையும் கார்ன்ஃப்ளவர் மாவையும் மூணையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சூடு பண்ணிக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி சிம்லையே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. கலந்து விட்டு சூடாக டக்குன்னு சூடாகிருச்சுன்னா நல்லாவே கெட்டி கெட்டியாக ஆயிருங்க. அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு சூடாகாத வரைக்கும் தான் தண்ணி அதே மாதிரி இருக்குங்க. சூடாகிடுச்சுன்னா நல்லாவே டக்குன்னு அந்த கட்டி கட்டியாக மாறிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சூடான உடனே ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிருங்க. நல்லா சோள மாவு சூடு பண்ணும்போது தண்ணியில் கலந்து சீக்கிரமாகவே அது கட்டியாக மாறிடுங்க. பாருங்க, சூடான ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லாவே அந்த கட்டி பதத்துக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க.
சிம்லையே வச்சுக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சே நல்லா கலந்து விடுங்க. சூடானதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் போதுங்க. இந்த மாதிரி டைமில் எடுத்துக்கோங்க. அடுப்பை இறக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு பாத்திரத்தை நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இதை பண்ணக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சே தான் கண்டிப்பாக பண்ணணுங்க. தண்ணி சூடான கொஞ்சம் நேரத்துலேயே கண்டிப்பாக அது நல்லாவே கட்டியாக மாறிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி டெக்ஸ்டர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 2 மினிட்ஸ்லேயே சூடான 2 மினிட்ஸ்லேயே இறக்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிடைக்கும். நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி தான் கிடைக்குங்க. நல்லா ஆற விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சூடு ஆறுற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம அதுக்கப்புறமா தான் நம்ம ஆலிவேரா ஜெல் இதுக்கப்புறம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னா ஆலிவேரா ஜெல்லை தான் சேர்த்துக்க போகிறோம். ஆலிவேரா ஜெல்லை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடணுங்க. அது ரெண்டு ஒன்று ஒன்று கலந்து வர்றதுக்கு நல்லா டைம் எடுத்துக்கும். அதை நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இந்த ஜெல்லை சேர்த்துக்கும் போது ஃபஸ்ட்டு தனித்தனியாக உருண்டை உருண்டையாக ஆயிருங்க. நல்லா அதை கலந்து விடணும். ஒரு 5 to 7 minutes ஆவது நல்லா கலந்து விடணும். கலந்து விடும்போது தான் ரெண்டு ஒன்று ஒன்று நல்லா கலந்து அப்போ தான் நல்லா க்ரீமி மாதிரி நல்லா கிடைக்குங்க. நல்லா கலந்து விடணும். 5 to 7 minutes ஆகுது நல்லா கை வச்சு நல்லா பீட்டர் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு ஒன்று ஒன்று நல்லா கலந்து க்ரீமி டெக்ஸ்டரில் வந்ததுக்கப்புறம் நம்ம அவ்வளோதாங்க, ஹேர் பேக் ரெடி ஆயாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே வரும்போது இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக க்ரீமி டெக்ஸ்டரில் நல்லாவே ஹேர் பேக் நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே இருக்குங்க. லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கிறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. நல்லா க்ரீமியாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, ஹேர் பேக் ரெடி ஆயிருச்சு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பரான ஹேர் பேக் ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற சோள மாவு நல்லாவே ஹேர் க்ரோத்தை கொண்டு வருங்க. அடர்த்தியாகவும் ஆகும், முடிய நீளமாகவும் ஆகும், சீக்கிரமாகவே ஹேர் ரிசல்ட்டை கொண்டு வரும். அதுக்காக தான் நம்ம சோள மாவு நான் எடுத்திருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஆலிவேரா ஜெல் நல்லா ஹேரை சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் ஆக்கி ஹேர் க்ரோத்துக்கு உதவி பண்ணும். தேங்காய் பால் இருக்கீங்களே, உங்கள் பாடியில் இருக்கிற சூட்டை தணிச்சு நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு அதுவும் உதவி பண்ணும். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு உதவுற இன்க்ரீடியன்ட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்போ தாங்க ஹேர் சிக்கு விழாமல் இருக்கும். ஹெர்பல் ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்மளுக்கு இன்னும் ஹேர் க்ரோத்தை அதிகமாக்குங்க. அதுக்காக தான் நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆயில் அப்ளை பண்ணி நல்லா சிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் பேக்கு ஒரு இடம் விடாமல் ஸ்கேல்ஃபு, முடியில, எட்ஜில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா பிரித்து பிரித்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெத்தட்லேயே ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கோங்க. ஹேர் பேக் ரெடி பண்ணி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரித்து பிரித்து அப்ளை பண்ணுங்கள். நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரியே ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு 20 to 30 minutes விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு யூஸ் பண்ணும்போது அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் டைல்யூட் பண்ணி அதுக்கப்புறம் தாங்க ஹேர் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி பிரித்து பிரித்து அப்ளை பண்ணிவிட்டுங்க. நல்லா ஹேரில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்கேல்ஃபில் ஹேரில் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு ஒரு இடமா பிரித்து அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. ஹேர் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக பிரித்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக பிரித்து ஒரு ஒரு இடமா அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. ஸ்கேல்ஃபில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணணும். ஹேர்லேயும் நல்லா பிரித்து பிரித்து ஒரு இடம் விடாமல் நீளமாக அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வரணுங்க. நான் காட்டுற மெத்தட்லேயே அப்ளை பண்ணுங்கள். தெரியாதவங்க நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட அப்ளை பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி முடியல எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணுங்கள். தனித்தனியாக பிரித்து எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே ஹேர் பேக் அப்ளை ஆகும். ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போதும் பொறுமையாக ஹேர் பேக் அப்ளை பண்ணணுங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போதும் பொறுமையாக ஹேர் வாஷ் பண்ணணும். ரொம்ப போட்டு கசக்கி ரொம்ப முடிய கசக்கக்கூடாது, ஹேர் ஃபால் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு பன் போட்டுட்டு வந்துடுங்க. பன் போட்டுட்டு 20 to 30 minutes விட்டுருங்க. சீக்கிரமாக கோல்டு பிடிச்சிருங்கிறவங்க 20 மினிட்ஸ் விட்டால் போதுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. நான் ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். பன் போட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. மைல்டான ஷாம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க எந்த ஷாம்பாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தண்ணி கலந்து தாங்க யூஸ் பண்ணணும். அவ்வளோதாங்க. நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் என் முடி எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ஹேர் பேக்கும் அப்ளை பண்ணும்போது ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துறதுக்கப்புறம் நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. இந்த ஹேர் பேக் இன்னுமே நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. என் ஹேர் இன்னுமே நல்லா காயலை. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இன்னுமே என் ஹேர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஷைனியாக கிடச்சிது. நீங்களும் அப்ளை பண்ணிட்டு வந்து பாருங்கள். சிக்கெடுக்கும்போது ரொம்ப ஈரமாகவும் சிக்கெடுத்துறாதீங்க. நல்லா ட்ரையாக விட்டுட்டும் சிக்கெடுக்காதீங்க. ஹேர் ஃபால் ரெண்டுமே ஆகும். நல்ல ஹேர் க்ரோத் தரக்கூடிய நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்போர்ட்டும் எனக்கு பெரிய சப்போர்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.